வினைகள் தீர்க்கும் விநாயகர் சதுர்த்தி. இந்து மதத்தில் முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் விநாயகப் பெருமான். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் இந்நாளையே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவானது இந்தியா முழுவதும் மிக விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக எந்த கடவுளாக இருந்தாலும் அவர்களை வழிபடுவதற்கு கோவிலுக்கு தான் செல்வோம். ஆனால் விநாயக பெருமானை வழிபடுவதற்கு அந்த அவசியம் இல்லை. ஏனென்றால் ஊரில் உள்ள சாலையோரம், ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடி போன்ற எல்லா இடங்களிலும் எளிமையாக அருள் புரிபவர் விநாயக பெருமான். சிவபெருமானை வழிபடுவதை சைவம் என்றும், விஷ்ணு பகவானை வழிபடுவதை வைணவம் என்றும் சொல்வதைப் போல விநாயகப் பெருமானை வழிபடுவதை காணபத்தியம் என்றும் அழைப்பார்கள். விநாயகப் பெருமான் பிள்ளையார், விக்னேஸ்வரர், ஐங்கரன், கணபதி போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறோம். விநாயகர் என்றாலே மேலான தலைவர் என்றும், விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், பிள்ளையார் என்றால் குழந்தை மனம் படைத்தவர் என்றும், ஐங்கரன் என்றால் ஐந்து கரங்களை உடையவர் என்றும், கணபதி என்றால் கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். விநாயகப் பெருமான் அவதாரம் குறித்து பல்வேறு புராண கதைகளும் உள்ளன. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் இருந்து வெளியே சென்றிருந்த பொழுது பார்வதி தேவி நீராட சென்றார். அப்பொழுது அவர் தனக்கு காவல் காக்க ஒருவருமே இல்லையே என்பதால் தனது உடலில் இருந்து வாசனை துகள்களை உருட்டி ஒரு உருவத்தை உருவாக்கினார். பின்பு தன்னுடைய அனுகிரகத்தால் அதற்கு உயிரூட்டினார். இவ்வாறு உருவம் பெற்றவரே விநாயகர். விநாயகரிடம் யாரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என்றும் கட்டளையிட்டு நீராட சென்று விட்டார் பார்வதி தேவி. அச்சமயம் கைலாயத்திற்கு திரும்பிய சிவபெருமான் உள்ளே நுழைன்ற போது வந்திருப்பது தன் தந்தை என்பது அறியாத விநாயகர் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார். இதனால் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் சண்டை மூண்டது. இறுதியில் கோபம் கொண்ட சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் விநாயகரின் தலையை கொய்தார். அப்பொழுது பார்வதி தேவி நீராடி முடித்துவிட்டு வெளியே வந்தார். தன் மகனான விநாயகர் தலை இல்லாமல் கிடப்பதைக் கண்டு கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டார். தான் உருவாக்கிய விநாயகரை சிவனே சிதைத்து விட்டதை அறிந்த பார்வதி தேவி காளியாக உருவம் எடுத்து கண்ணில் பட்டதையெல்லாம் அழிக்கத் தொடங்கினாராம். காளியின் ஆவேசத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தனது கணங்களை அழைத்து வடதிசையில் சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி கொண்டு வருமாறு பணிந்தார். அதன்படியே கணங்கள் வடதிசை நோக்கி சென்ற பொழுது அவர்களுக்கு யானையின் முதலில் தென்பட்டது. அவர்கள் யானையின் தலையை வெட்டி எடுத்து சென்று இறைவனிடம் கொடுத்தனர்.
சிவபெருமான் அத்தலையை வெட்டுண்டு கிடந்த விநாயகரின் உடலில் வைத்து உயிர் கொடுத்தார். இதை கண்டு சாந்தமடைந்த தேவி மனம் மகிழ்ந்து விநாயகரை கட்டி அணைத்து கொண்டார். பின்பு சிவன் விநாயகருக்கு கணேசன் என்று நாமமும் சூட்டி தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார். விநாயகர் சதுர்த்தி விரதம். விநாயகர் சதுர்த்தி விரதம் என்பது ஆவணி மாதம் சதுர்த்தியில் தொடங்கி புரட்டாசி மாதம் சுக்லாபக்ஷம் சதுர்த்தி வரை மேற்கொள்ளப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டி அலங்கரிக்க வேண்டும். பின்பு பூஜை அறையை மொழுகி கோலமிட்டு அதன் நடுவில் வாழை இலையை விரித்து பச்சை அரிசியை பரப்ப வேண்டும். அந்த பச்சை அரிசியில் வலது மோதிரம் விரலால் பிள்ளையார் சுழி போட்டு ஓம் என்று எழுதி மண் பிள்ளையார் அல்லது பிள்ளையார் படத்தை வைக்க வேண்டும். விநாயகரை அருகம்புல், எருக்கம்புல், விபூதி, சந்தனம், மலர்கள் போன்றவற்றால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவு உருண்டை, அப்பம், அவல், பொரி, சுண்டல், எள்ளுருண்டை போன்றவற்றை படைத்து சாம்பிராணி காட்டி சூடம் ஏற்ற வேண்டும். அப்பொழுது விநாயகருக்கான அகவல் மந்திரம், கவசம் பாடி வழிபட வேண்டும். சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடிக்க உள்ளோம். அதனால் விரதம் முடியும் வரை எந்த தடைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்று அருள் புரிய வேண்டும் என்றும் பிரார்த்திக்க வேண்டும். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு வசதிக்கேற்றவாறு தானங்கள் செய்யலாம். அன்னதானம் வழங்கலாம். விநாயகர் விரதத்தை பக்தியுடன் கடைபிடிப்பவர்களுக்கு சிறந்த கல்வியும் அறிவும் தெளிவும் ஞானமும் செல்வம் வளமும் கிடைக்கும். குடும்பத்தில் துன்பம் விலகி இன்பம் பெருகும்.